இதுல ஆயிரம் ரூபா இருக்குதுங்க முதல்ல சரக்கு வாங்கி வியாபாரத்தை கவனிங்க சந்தா பந்த பரவ பாத்துக்கலாம் நல்லது வாங்க வணக்கம் ஐயா வணக்கம் அட அவசரப்படாதப்பா யோ விக்கிறவன் நானும் வாங்குறவன் நீயே அப்புறம் இடல எவையா தானாவது அட கோவப்படாத வேலை என்ன வரட்டும் என்ன வேலை வரட்டும் யாரு அவ யாரு அந்த வேலை நான் தான்

கைவேஷ்டியா நான் யாருன்னு உனக்கு தெரியாதுடா

இந்த சந்தைய ரொம்ப கண்ணியமாவும் கட்டுப்பாடோட வச்சிருக்கீங்களே அது என்ற கடமைங்க செய்யற தொழில் தெய்வம்னா தொழில் செய்யற இடம் கோயில் அத புனிதமா வச்சுக்கணுங்க என்ன எல்லாத்துக்கும் வரணுங்க நல்லா துணி தம்பி அப்ப நான் வரட்டுங்களா வரணுங்க ஐயா ஐயா பாவேலா என்ன சந்தையில இருந்தா வர்றேன் ஆமாங்க சந்தையில இருந்தா வர்றான் அங்க ஏதோ தகராறுன்னு கேள்விப்படுறேன் அதுங்கயா அது ஒண்ணு இல்லைங்க ஒருத்த மாட்டை திருடிட்டு வந்து சந்தையில விக்க வந்தான் அதை திருட்டு மாடு கண்டுபிடிச்சேன் அண்ணன் நாலு அப்பா போய் தொடச்சு விட்டார் டேய் தப்பு பண்ணா தட்டி கேட்கறதுலையும் சரி நல்லது பண்ணா தட்டி கொடுக்கறதுலையும் சரி இந்த ஊர்ல வேலை நோட்ட வேற யாரா இருக்கா இன்னும் நல்ல சாத்தனியா அது அட சொல்லப்பா அடிச்சு போட்டு அடிவாங்க மாதிரி வைக்கப்படுற நான் எப்போ பணத்தை கையில் வாங்கிருக்கேண்ணா இந்தா வீரோ சாவி கொண்டு போய் உள்ள வை சரிங்க டேய் நீங்க போறேன் பசிக்கு சாப்பிட போறேன் கண்டுபோடியா வேடிக்கை வாத்தவனுக்கு என்னடா சொல்லு

உனக்கு வந்து வாயில் நுரத்தள்ளி இழுத்து கிடந்தா கூட நம்பி சாவி மாதிரி நடிச்சு ஏமாத்தி சாவியை வாங்கி ரெண்டு லட்சம் ரூபாய் அடிச்சிட்டு போனோம் வருத்தமாக கவலையே படாத இன்னைக்கு முழு நாள் பட்டினி உடனே வை உனக்கும் வாயில் நுரத்தள்ளும் ஐயா போ அப்படியே போ போ சாமி என்னடா முறைக்கிற இரு அங்கங்க போற வேலை பண தண்ணி வச்சிருப்பேன் நீ போய் அப்படி காத்தோட இருப்போம்

நீ ஆயிரம் சொல்ல இப்படி உனக்கு நான் சோறு பாக்குற என்ன என்ன சின்ன குழந்தையா ஊட்டி விடுறதுக்கு என்னைக்குமே எனக்கு நீ சின்ன குழந்தைதான் உனக்கு மட்டும் இல்ல உனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தாலும் அதுக்கு சேர்த்து நான் தான் அப்படின்னா பண்ணிக்க மாட்டேன் ஏன் அம்மனிய புடிச்சு சொல்ற கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் உங்களை விட்டு தெரிஞ்சிருவேன்ல கல்யாணம்ங்கிறது ஒரு பிரிவுதாம்மா ஆனா நாம வச்சிருக்கிற அன்பையும் பாசத்தையும் பிரிக்க என்னைக்கு யாராலேயும் முடியாது முதல்ல நீ சாப்பிடுக்கண்ண ஐயா இது வரைக்கும் நம்ம ஊர்ல திருட்டு தான் நடந்துட்டு இருந்தது இப்ப என்னடான்னா ஒரு பொண்ணை கற்பழிச்சு கொலையே பண்ணிருக்காங்க இதுக்கு நாம ஒரு முடிவு கட்டி ஆகணும் ஐயா ஐயா இந்த விஷயத்துல என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் ஏதாவது யோசனை சொல்லுப்பா ஏப்பா ஏதாவது விவசாய இருக்க உங்களுக்கு ஊருக்கே பெரிய மனுஷன் நீங்க அவர் உங்களோட வயசுல சின்னவரு அவர்கிட்ட போய் யோசனை கேட்கறீங்களே உட்கார இது வர்ற இந்த ஊர் நல்லா இருக்குன்னு யோசனை சொல்றதுக்கு அவன் இந்த ஊர்லயே பிறந்திருக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது இந்த ஊரையும் ஜனங்களையும் நேசிக்க தெரிஞ்சிருக்கணும் உன்னையும் என்னையும் இந்த ஜனங்களையும் விட இந்த ஊரை நேசிக்கிற வேலை அவனுக்கு எல்லா தகுதியும் இருக்கு வேலை நீ சொல்லு வேலை ஐயா இந்த கொலை பண்றது கொள்ளையடிக்கிறது கற்பழிக்கிறது இது எல்லாமே பொதுவா ராத்திரி நேரத்தில் நடக்குதுங்க இதுக்கு பெரும்பாலும் ஆம்பளைங்க தான் காரணம் இருந்திருக்கானுங்க அவங்களையெல்லாம் தனித்தனியாக கூப்பிட்டு புத்தி சொல்லி திருத்த முடியாதுங்க இதுக்கு உடனடியாக சட்டம் போட்டீங்கன்னா கற்படுத்தி விடலாம் சரி அந்த சட்டம் பண்ணுறது நீங்க சொல்லிடு நல்லா கேட்டுக்குங்க இனிமேல எந்த ஆம்பளையும் ஊருக்குள்ள ராத்திரி வீட்டில் விளக்கு வச்சதுக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது ஊருக்குள்ள நடமாடவும் கூடாது

வேலை சொல்லுங்க சம்மதம் தானே இப்ப சம்பந்தம் மண்டியாட்டிட்டு ராத்திரியில வெளியில வந்தீங்க பகல்ல கூட வீட்டுக்குள்ள போக முடியாது என்ன பஞ்சாயத்து தீர்ப்புக்கு அப்பீல கிடையாது ஏனா பொம்ளை சந்தோஷமா இருக்குமே அடுத்த வருஷம் ஜனத்துறை யாரும் பாத்துக்குமா புரியல